வாக்கு எண்ணும் மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பழுது என மீண்டும் புகார் வந்திருக்கின்றது. காற்றுடன் பெய்த மழை எதிரொலியாக 210 கேமராக்களில் 2 கேமராக்கள் பழுதானதாக புகார் வந்திருக்கின்றது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மேற்பார்வையில் பழுதான கேமராக்கள் அகற்றப்பட்டு புதிதாக 2 கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. தென் சென்னை மக்களவை தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் 2 கண்காணிப்பு கேமராக்கள் பழுது என்பது தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் மொத்தம் 210 கேமராக்கள் இருக்கின்றன. காற்றுடன் பெய்த மழை எதிரொலியாக இந்த 210 கேமராக்களில் 2 கண்காணிப்பு கேமராக்கள் பழுதானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், இந்த 2 கேமராக்களும் அந்த வாக்கு எண்ணும் மையத்தில் எந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்தன? தற்போது வேறு கேமராக்கள் பொருத்தப்படக்கூடிய பணி நடைபெற்றுச்சா?
தென்சென்னை தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையமான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பொருத்தப்பட்டிருந்த கேமராக்களில் 2 கேமராக்கள் நேற்று பழுதாகின. உடனடியாக தேர்தல் அதிகாரிகள், அதாவது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பார்வையிட்டு புதிய கேமராக்களை பொருத்தி தற்போது வழக்கம் போல அங்கு கண்காணிப்பு பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தென்சென்னை தொகுதி பாராளுமன்ற வாக்கு எண்ணிக்கை மையமாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகம் உள்ளது. இங்கு 4 அடுக்கு பாதுகாப்பு போலீஸ் போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று காற்றுடன் மழை பெய்ததன் எதிரொலியாக வாக்கு எண்ணிக்கை மையத்தின் பின்புறம் உள்ள அந்த சாலையில் உள்ள கேமராக்களில் 2 கேமராக்கள் பழுதாகி இருக்கின்றன. அதாவது இந்த மழை பெய்ததன் எதிரொலியாக 2 கேமராக்கள் இந்த ஒயரில் இருந்து புகை வந்திருக்கிறது. இதையடுத்து உடனடியாக தேர்தல் ஆணைய உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு புதிய கேமராக்கள் கொண்டு வரப்பட்டு உடனடியாக அவை சரி செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றன. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் பணிக்காக கிட்டத்தட்ட மொத்தம் 210 கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதே போல தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மினி கட்டுப்பாட்டு அறையும் அதே போல வேட்பாளர்களின் முகவர்கள் சிசிடிவி கேமராக்களை பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் நேற்று மழை எதிரொலியாக 2 கேமராக்கள் பழுதாகி இருக்கின்றன. அவர்கள் வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையிலேயே 2 கேமராக்களும் பழுதான கேமராக்களும் உடனடியாக மாற்றப்பட்டு புதிய கேமராக்கள் பொருத்தப்பட்டன என தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இப்ப இந்த எதிர்பாராத விதமாக இது போல கேமராக்கள் பாதிப்புக்குள்ளாகும் நேரங்கள்ல அதை சரி செய்வதற்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் வச்சிருக்கிறாங்க?
தேர்தல் ஆணையத்துக்கு இந்த தகவல், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எப்போதுமே தயார் நிலையில் இருக்கிறார்கள். இந்த அதாவது மழை எதிரொலியாக அந்த சிசிடிவி கேமராவின் இணைப்பு இருந்த ஒயரில் மின்கசிவு ஏற்பட்டு புகை வந்த உடனேயே உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அடுத்த 10 நிமிடத்திலேயே சிசிடிவி டெக்னீசியன்கள் வரவழைக்கப்பட்டு உடனடியாக இந்த கேமராக்கள் இரண்டும் பழைய கேமராக்கள், அதாவது பழுதான கேமராக்கள் உடனடியாக அகற்றப்பட்டு புதிய கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தமட்டில் இது போன்ற சம்பவங்கள் ஏதும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதாவது இந்த சிசிடிவி பழுதால் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தயார் நிலையிலேயே கண்காணிப்பு கேமராக்கள், அதே போல டெக்னீசியன்களையும் வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.